ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாளில் ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக ஒரு ஸ்பெஷலான கெஸ்டோட நான் உங்களை வந்து சந்திக்கின்றேன். பொதுவாக இந்த சோசியல் மீடியாவில் வந்து இருக்கிறவங்க ஏதோ ஒரு விதத்தில் தங்களுடைய திறமைகளை இன்றைய காலகட்டத்தில் வந்து வெளிக்கொண்டு வந்து அப்படியே மக்கள் மத்தியில் தங்களை யார் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறது, தங்களை வந்து இன்னும் அதிகமாக வந்து ரீச் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த சோசியல் மீடியா வந்து கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் பல பேரை வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்து கொண்டு நகர்த்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எனவே அப்படிப்பட்ட ஒருத்தரை இன்றைய நாளில் என்னுடைய நிகழ்ச்சிக்குள்ளே நான் அழைத்து வந்திருக்கின்றேன். எனவே அவர் கூட வந்து நாங்கள் நிறைய விஷயம் வந்து பேச போகிறோம். சமீப காலமாக ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிக்டாக்ல, குறிப்பாக இந்த சமூக வலைத்தளத்தில் ஒரு பாடல் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டது. பண்ணப்பக்கம் பைக்கில் போனாலே பொண்ணுங்களாம் நிற்கிது தன்னாலே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுக்கு வந்து வைப் பண்ணாதவங்க யாருமே வந்து இருக்க முடியாது. அதிலும் குறிப்பாக நம்மளுடைய சகோதர மொழி இனத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் அந்த பாட்டுக்கு நிறைய விஷயங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அந்த பாடல் வந்து ஒரு கொடுத்த ரீச் தான் அவரை இந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இன்றைய நாளில் அவர் கூட வந்து நாங்கள் பேச போகிறோம். அவர் நிறைய நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த கட்டமாக பண்ணிட்டு இருக்கிறது. அது என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். இவர் ஒரு பாடகர், நடிகர் அப்படின்னு சொல்லி இவரை வந்து நாங்கள் அடையாளப்படுத்தலாம். அதை விட சோசியல் மீடியாவில் இன்னும் ஒரு என்ன சொல்ல ஒரு ஸ்டார் அப்படின்னு சொல்லி இவரை வந்து நாங்கள் சொல்லலாம். RV SHOJAN, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கிறேன். சோசியல் மீடியா மூலமாக இந்த விஷயத்துக்குள்ள வந்து இப்போ ஒரு டெலிவிஷனில் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க. எப்படி ப்ரௌடாக இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்ல சந்தோஷமாக இருக்குது உண்மையாகவே.
ம்.
சாதாரணமாக ஒரு டேலண்டாக இருந்த என்ன இவ்வளவு ஆக்களுக்குள்ள பழக்கப்படுத்தி இவ்வளவு அறிய வச்சு கொண்டு வந்த மக்களுக்கு முதலாவது நன்றி.
ஓகே.
மக்கள் இல்லாமல் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன்.
ம்.
அப்போ மக்களுக்கு தான் உண்மையாகவே வந்து நன்றி தெரிவித்து கொள்ளணும்.
ஓகே. இப்போ உங்களுடைய பூர்வீகம் சொந்த இடம் வந்து யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் வந்து பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து இப்போ இலங்கையில் இருக்கிறவங்க, குறிப்பாக டிக்டாக் வந்து பாவிக்கிற எல்லாருக்குமே வந்து உங்களோட ஃபேஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களை பற்றி, உங்களோட ஊரை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆரம்பத்தில் உங்களுடைய இந்த விஷயங்களுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்துட்டு இருந்தீங்க? அதை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க.
நானும் சாதாரணமாக தான் இருபாலை என்ற ஒரு இடத்துலேருந்து தான் வந்திருக்கிறேன். யாழ்ப்பாணம் இருபாலை என்ற இடத்துல நான் இருக்கிறேன்.
ஓகே.
சின்ன வயசுல இருந்தே வந்து படிப்பை தாண்டி ஒன்றில் சாதிக்கணுமென்ற ஒரு ஆசை ஒன்று இருந்தது.
ம்.
இப்போ டிவியில் நாங்கள் விஜய், தென்னிந்திய திரைப்படங்களை பார்க்கல வந்து விஜய், அஜித் அப்படியாவே பார்க்கக்குள்ள வந்து எங்களுக்கும் ஒரு ஆசை உண்டு, நாங்களும் இதே மாதிரி ஒரு ஸ்டார் ஆகணும் என்ற ஒரு ஆசை என்ற அடிப்படையில் எனக்குள்ளே நார்மலாகவே நான் டான்ஸ் ஆடுவேன்.
ம். ம். ஓகே.
அப்போ சும்மா டிவியில் பார்த்து பார்த்து பழகி டான்ஸ் ஆட வலிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீமில் ஜாயின் ஆகி அதுலேருந்து டான்ஸ் பழகி ஒரு டீமில் டான்ஸ் ஆடி மற்றது வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் அப்படி நிறைய பண்ணியிருக்கிறேன். அப்போ டான்ஸ் நல்லா வருது, நாங்கள் பாட்டு இசைத்துறையிலையும் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமுண்டு சாதாரணமாக தொடங்கி இவ்வளோ தூரத்துக்கு வந்தது வந்து ஒரு பெரிய ஒரு இதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ இவ்வளவு தூரம் வந்து நீங்கள் பயணிக்கிறதுக்குள்ள இல்லை இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தது எது அப்படின்னு சொன்னால் சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியா கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தான் இந்த அளவு தூரத்துக்கு வந்து நீங்கள் பயணிக்கிறதுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ நான் வந்து கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஃபீல்டுக்குள்ளே, அதாவது சோஷியல் மீடியாவை தாண்டி ஒரு பாடல் பண்ணணும் அல்லது நிறைய விஷயங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆரம்பத்தில் திட்டமிட்டு வந்தீங்களா? இல்லை ஓகே இந்த ஒரு முதலாவது பாட்டு பண்ண பக்கம் பைக்கில் போனாலே பொண்ணுங்களை நிற்கிது தன்னால அப்படின்னு சொல்லி நீங்கள் செஞ்ச முதலாவது பாடல் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ரீச் வந்து கொடுத்துட்டு, அப்போ அந்த ரீச் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஓகே இந்த பாதையிலே வந்து நான் வந்து பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்களா? ஒன்று வந்து நீங்கள் திட்டமிட்டு வந்தீங்களா, இல்லை இந்த பாடல் வந்து கொடுத்த ரீச்சுக்கு பிறகு ஓகே இந்த பாதையில நான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்களா?
எனக்கு இந்த பாடல் வந்து இவ்வளவு ரீச் ஆகின பிறகு இன்னும் இதை நான் முன்னுக்கு நின்று செய்யணுமென்ற ஒரு விருப்பம் ஒன்று வந்தது.
ம்.
அதுக்கு பிறகு தான் இந்த பாட்டு ரீச் ஆகின பிறகு தான் நான் முழுசாகவே இதுக்குள்ளே இறங்கி இந்த பேஷனுக்காக இப்போ நான் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
ம்.
இந்த பாட்டால் தான் ஃபுல்லாக இறங்கி செய்ய வேண்டிய இருக்குது
ஓகே. அப்போ அதுக்கு முன்னாடி வந்து இதுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி இந்த விதமான திட்டமிடல்களும் இருக்குல்ல?
இருந்தது. இது ஒரு கீ மாதிரி தான் எனக்கு.
ம்.
ஸ்டார்டிங்லேருந்து எல்லாருக்குமே ஒரு ஆசை ஒன்று இருக்கும் தானே, நாங்கள் வந்து எல்லாருக்கும் அறியப்பட வேணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுமென்று எல்லாருக்குமே ஒரு ஆசை ஒன்று இருக்கும் இந்த துறையில்.
ஓகே. ம்.
அப்போ ஸ்டார்டிங்லேருந்து இதுகளிலேருந்து நான் செய்து கொண்டு வரைக்கும் இந்த பாட்டும் எனக்கு ஒரு கீ மாதிரி மக்களுக்குள்ளே என்ன கொண்டு சேர்த்தோன்னே இதில் இதுக்கு பிறகு இன்னும் ஆர்வம் கூடிட்டுது.
ம். ஓகே. ம். ம்.
இந்த துறையிலே தான் நான் கட்டாயம் சாதிக்கணுமென்று ஒரு ஆர்வம் ஒன்று கூடிட்டுது.
ஓகே. இப்போ அந்த பாட்டு வந்து ஏற்கனவே வந்து ஒரு சிங்கள டியூன்ல வந்து இருந்த பாட்டு. அதை தமிழ்ல மாத்தி வந்து இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு?
இப்போ நார்மலாக டிக்டாக்கில் நாங்கள் தேடிக்கொண்டு போய்க்குள்ள வந்து இந்த மியூசிக் வந்து கொஞ்சம் என்ன கவர் நல்லா இருந்தது, நல்ல வைப்பாக இருந்தது கேட்க.
ம்.
அப்போ இதுக்கு நாங்கள் வந்து யோசிச்சோம் எப்படின்னு சொன்னால், இதுக்கு லிரிக்ஸ் எழுதி பார்ப்போம். இந்த முன்னுக்கு வர டியூனுக்கு லிரிக்ஸ் எழுதி போட்டு சும்மா படித்து போட்டு பார்ப்போம்.
ஓகே.
இப்போ எங்களோட ஊரில் பண்ணையண்டா தெரியும் எல்லாருக்குமே யாழ்ப்பாணத்துக்குள்ளே.
தெரியும்.
அப்போ எல்லாருமே வந்து சனி ஞாயிறில் போய் அங்கே அவங்க ஃபேமிலியோடையும் சரி உறவினர் எல்லாரோடையும் போயிருந்து சந்தோஷமாக கதைச்சு பேசி அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க.
ம். காத்து வாங்க போவாங்க. ஆமா.
அப்போ எங்களை மாதிரி வாலிபர்கள் என்ன செய்வாங்க, அங்கே போய்க்குள்ள வடிவான பொம்பளை பிள்ளைகள் வரும் எப்படியும்.
ஓகே.
அப்போ அங்கே போய் சைட் அடிக்கிறது அப்படி இப்படி நடக்கிற விஷயங்களை வந்து நாங்கள் நார்மலாக போய்க்க நோட்டம் விடுவோம்.
ம்.
அப்போ அதை பார்க்கல சரி நாங்கள் இப்படி ஒன்றை எழுதி இந்த டியூனுக்கு ஒன்று எழுதி போட்டு பார்ப்போம்.
ஓகே.
அப்போ எங்களோட ஊரில் இருக்கிறவங்க அதுக்கு ரீல்ஸ் ஏதாவது செய்வாங்க, டிக்டாக் ஏதாவது செய்வீங்க தானே ஏண்டி போட்டு தான் அதை போட்டது.
ஓகே.
அது போட்டால் அது இவ்வளவு தூரம் வைரல் ஆகுமென்று நினைச்சு பார்க்கல. அது சாதாரணமாக தான் செய்து போட்டது.
ஓகே. இப்போ நம்மளுடைய சகோதர மொழி இனத்தை சேர்ந்தவங்க தான் அந்த பாடலை வந்து இன்னொரு கட்டத்துக்கு வந்து எடுத்துட்டு போனாங்க. ஸோ ஆரம்பத்தில் அந்த வரவேற்பு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எல்லாருமே எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ண வலிக்கிட்டோம். அவையும் பயங்கரமாக நல்ல சப்போர்ட். இப்படி ஒரு டேலண்ட் ஜெஃப்னாலே இருந்த ஒரு டேலண்ட் அதை வந்து ரசிக்கிறது உண்மையாகவே ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கும்.
ம்.
அதை விட எங்கட சனமும் பார்த்து எங்கட பொடியன் எங்கட பொடியன் யாழ்ப்பாண பொடியன்னு சொல்லி எல்லா மீடியாவிலையும் போட்டு இதனை வந்து எனக்கு இன்னும் நல்ல சந்தோஷம்.
Okay
ஏன்னா ரெண்டு வளத்தாலையுமே நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு.
okay
அப்போ எல்லாமே மக்களால் தான், எல்லாருமே சேர்ந்து என்ன தூக்கி விட்டபடியே தான் நான் இப்படி ஒரு இடத்துல இருக்கிறேன்.
ஓகே ஓகே. சோஷியல் மீடியாவில் பண்ணின ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து வைரலாகி இப்போது ஒரு மெயின் ஸ்ட்ரீம், அதாவது ஒரு டெலிவிஷனுக்கு வந்து வந்து நீங்கள் இன்டர்வியூ வந்து கொடுக்குற அளவுக்கு வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொன்னால் அதனுடைய பவர் எவ்வளோ தூரம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே அப்படிப்பட்ட பாடலை இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் பாடணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன்.
கட்டாயம். Panna Pakkam பைக்கில் போனாலே பொண்ணுங்கள்லாம் நிற்கிது தன்னாலே, அதில் மஞ்ச சட்டை போட்டு கிட்டு மயக்க வந்தாலே, என்னை பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே சிக்கிலதா சுத்த விட்டுட்டாலே, அவ மாவா போட்ட மச்சாங்கார அமைக்க வந்தானே, மாமா தான் பின்னால் வராண்டா எனக்கு லைசன்ஸு கூட இல்லடா, மச்சி பைக்கத்தான் கொஞ்சம் திருப்புடா, இப்போ 100 ஸ்பீடை ஏத்துடா.
சூப்பர். ஸ்டார்டிங்கில் வந்து கேட்ட மாதிரி இப்போவும் வந்து அந்த மாதிரியான விஷயம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த பாடல் வந்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரவேற்புக்கு அப்புறமாக உங்களுக்கு என்னென்ன புது வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது?
எனக்கு இதன் மூலமாக வந்து புலம்பெயர் தமிழர்கள் எங்களோட சொந்த பந்தங்கள் இருக்கணும் எல்லாருமே.
ஆமாம்.
இப்போ எங்களோட நாட்டில் இருக்கிற எங்களோட அண்ணா அக்கா மாதிரி எல்லாம் வெளிநாடு வெளியே நிற்கணும். அப்போ அதை பார்த்துட்டு நல்ல ஆதரவு. அப்போ அதில் 2-3 பேர் வந்து இந்த பாட்டு நாங்கள் இனி இனி அடுத்த கட்டத்துக்கு செய்வோம், வேறு வேறு பாட்டு புதுசாக தம்பி செய்வோம், இப்படி ஒரு டேலண்ட் ஒருத்தர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறான்னு சொல்லி ஆதரவு தாரணம்.
ம்
அதே மாதிரி நான் இப்போ ஒரு பாட்டு ஒன்று செஞ்சேன், பட்டாசு பாலு ஒன்று ஒரு பாட்டு ஒன்று செஞ்சுருக்கிறேன். அது இப்போ 2 கிழமை வேறு ரிலீஸ் ஆகி அதுவும் பயங்கரமாக இப்போ சோசியல் மீடியாவில் வந்து இன்னும் வைரலாக ஓடிக்கொண்டிருக்குது.
ம். ஓகே. ம்
இணைச்சி பார்க்க இல்லாத அளவு இது தந்து கொண்டிருக்கணும். இப்போ
ம். இப்போ பொதுவாக வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து வரும்போது நிறைய பேருக்கு ஒரு தயக்கம் வந்து இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஆல்ரெடி வந்து ஸ்ரீலங்காவில் இந்த ஃபீல்டில் வந்து இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், தங்களை தாங்களே வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு போராட்டம் வந்து இருக்கும். அதை விட வாய்ப்புகள் வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்காது. கிடைக்கிற ஒரு சில வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி கொள்வாங்க. அந்த வாய்ப்புகள் வந்து கிடைச்சாலும் கூட அதை வந்து தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் வந்து போராட வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ஃபீல்டு, அதாவது இந்த மாதிரியான ஃப்ரீலான்ஸாக வந்து சாங்ஸ் வந்து செய்யணும், இந்த மாதிரியான ஒரு சினி ஃபீல்டுக்குள்ளே வந்து அப்படியே நுழையணும் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த நம்பிக்கையில் வந்தீங்க?
என்னில் இருக்க நம்பிக்கை தான் உண்மையாகவே.
ம்
அதுதான் உண்மையான கருத்தும் கூட. என்னன்னு சொன்னால், முதல்ல வந்து என்ன நான் நம்பணும், என்னால் ஒன்று செய்யலுமான்றதை நான் நம்பணும்.
ம்.
அப்போ என்ன நான் நம்பினா தான் அடுத்த கட்டத்துக்கு மற்றவங்க என்ன நம்புவாங்க. அவன் அவன்லேயே நம்பிக்கை வச்சிருக்கான், அப்போ அவன் ஒன்று கட்டாயம் செய்வான்னு சொல்லி மற்றவங்களும் நம்புவாங்கங்களே.
ம். ம்.
அப்போ அந்த ஒரு நம்பிக்கை தான் என்ன நான் நம்பினபடியாக நான் அவ்வளோ தூரம் வந்த நான். பட் இவ்வளோ தூரம் வந்தது கூட விஷயம் இல்லை, இதுக்கு மேலேயும் நான் கட்டாயம் போவேன்.
ஓகே.
என்ற மக்களுக்கும் என்ற சமுதாயத்துக்கு நான் ஒரு பெருமைப்படுத்துவேன் என்று நம்புகிறேன்.
ஓகே. இப்போ பெருமைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லும்போதே இப்போ அதில் வந்து ஒரு கலைஞராக உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இருக்கும். ஒரு சமூகம் சார்ந்த விஷயங்களை வந்து உங்களோட பாடல் மூலமாகவோ அல்லது உங்களுடைய நடிப்பு மூலமாக வந்து வெளிக்கொணர்ற வெளியில் வந்து சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது எதிர்காலத்தில் அந்த ஒரு சமூகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இருக்கா?
சமூகம் சார்ந்த விஷயத்துலன்றதை விட யாழ்ப்பாணத்துக்குள்ளே நிறைய டேலண்ட் அப்போ நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ இந்த பாட்டு பரி வைரல் ஆகினோன்னா நிறைய பேர் ரேப் பண்ணுறாங்க, நிறைய பேர் பாட்டு பாடினோம்.
ஓகே. ம்.
சின்ன நான் வந்து ஷோ மியூசிக் ப்ரோக்ராம் அப்படி போனால் வந்து இந்த குட்டி பிள்ளை எல்லாம் வந்துன்னா அந்த பாட்டை பாடிக்கல எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது.
ஓகே. ம்.
அவங்க அப்படியே பாடுறாங்க, நான் எப்படி பாடினானோ அதே மாதிரியே பாடுறாங்க. அதை விட எங்களோட ஊர் வெல்வெட்டித்துறை அங்கே போனான், அன்றைக்கு ஒரு இந்திர திருவிழாவுக்கு போனான், இந்திர விழாவுக்கு போனான்.
ம். ம். ம்.
அப்போ வந்து ஒரு செட் ஆஃப் பாய்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து இவ்வளோ ஒரு அந்த பாட்டை பாடி என்னை வந்து ஊக்குவிக்கிறது வந்து சந்தோஷமாக இருக்குது. அப்போ அதன் மூலமாக அவங்களும் அதை நோக்கி பயணிக்கிறாங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
ஓகே. அப்போ அதனால் வந்து ஒரு நம்பிக்கை வந்து இருக்கிறதால இந்த ஃபீல்டில் நோக்கி இன்னும் நீண்ட தூரம் வந்து பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படித்தான்?
கட்டாயம்
இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக அப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும் அப்படின்னு சொன்னால் அவங்க தெரிவு செய்கிற இடம், சூஸ் பண்ணுற இடம் எது அப்படின்னு சொன்னால் இந்தியா. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஐடியா இருக்கா, இலங்கையை கடந்து வேறு இடம் வந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி, எதுவும் உங்களோட டேலண்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் வெளியில கொண்டு வர்றதுன்னு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படும் போது இலங்கையை தாண்டி வந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கா?
கட்டாயம் அது எல்லா கலைஞர்களுக்குமே இருக்கும்.
ம்.
இந்தியாவை தாண்டி வேறு எல்லா இடமும் போகணும், ஒரு எங்களோட பேர் சொல்லணும், நாங்கள் எங்களை எல்லாருமே வந்து பார்த்து ரசிக்கணும்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு ஆசை ஒன்று இருக்கும்.
ம்.
அதே மாதிரி எங்களோட சினிமாவையும் வளர்க்கணுமென்று எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சரியான ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது.
ம்.
ஏண்டா இந்தியா கலைஞர்கள்லாம் சொல்லவே தேவையில்லை, அவங்கெல்லாம் டேலண்டானாக்கள்.
ம்.
அதே மாதிரி எங்களோட யாழ்ப்பாணத்துலேயும் சரி எங்களோட இலங்கையிலையும் சரி நிறைய டேலண்டானாக்கள் இருக்கணும்.
ம்.
அப்போ அவ்வளோ பேரும் ஒண்டா சேர்ந்து உங்களோட சினிமா கட்டிகள் போகணும்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது.
இப்போ அதிலேயும் கூடுதலாக வந்து இப்போ இந்தியாவுக்கு போனால் இன்னும் உங்களை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து வளப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, அப்படிதான்?
கட்டாயம். ஓ
ஓகே. இப்போ இதில் இப்போ அடுத்த பாட்டு வந்து பட்டாசு பாலு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வந்து செய்திருக்கிறீங்க. அதுவும் இப்போ 2 கிழமைக்கு முன்னாடி வந்து யூடியூப்பில் அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ஓ
ஸோ அந்த பாட்டு எப்படி உருவாச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த பாட்டு ரீச் ஆகினோடனே Panna Pakkam எல்லா இது இலங்கையில் எல்லா இடமுமே வந்து பரவலாக பேசப்பட்ட ஒரு பாடல்.
ம்.
அப்போ நான் வந்து ஒரு 30 செகண்டுக்கே எனக்கு இவ்வளவு ஒரு ஆதரவு தராங்க. அப்போ நான் ஃபுல்லாக செய்யணும், என் டேலண்ட்டை நான் கட்டாயம் காட்டணும்.
ஓகே.
அப்போ நான் அதுக்கு வடிவாக ப்ராக்டிஸ் பண்ணி டான்ஸ் எல்லாம் பண்ணி என் டேலண்ட்டை ஃபுல்லாக காட்டியிருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி திலக்குன்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட், என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் நல்லா லிரிக் எழுதுவார். அப்போ அவர் அதில் ரேப் பண்ணியிருக்கார்.
ஓகே. ம்.
அப்போ நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும், டான்சர்ஸ் அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணியிருக்கணும்.
ம்.
அப்போ இந்த பாட்டு ரீச் ஆகினோன்னு நான் கேட்டோன்னே நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி ஒன்று பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ அதன் மூலமாக எல்லாருமே ஒன்றிணைஞ்சு ஒன்று செய்த ப்ராஜெக்ட் தான் வந்து பட்டாசு பாலு.
ஓகே. அது இப்போ அதில் ஒர்க் பண்ணவங்கள யார் யார், எங்கெங்கெல்லாம் நீங்கள் ஷூட் பண்ணீங்க, அதில் இருந்த உங்களுக்குள்ளே இருந்த அந்த சவாலான விஷயங்கள், அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த பாட்டில் வந்து முக்கியமாக வந்து மியூசிக் பண்ணினால் வந்து ஜெகதீஷ் அருணா வந்து அருணா மியூசிக் பேண்டுன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே, தெரியும். ஆமாம்.
ஜெகதீஷ் அண்ணா தான் வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறார்.
ம் ம்.
மற்ற ராஜ் அண்ட் ராஜ் HD ராஜ்னு சொல்லி அவர் தான் கேமரா பண்ணி, அவர் தான் இந்த முதலாவது ABCD பாட்டுக்கும் வந்து வீடியோ பண்ணினது.
ஓகே,
அப்போ டிரெக்ட் பண்ணினது எங்களோட அண்ணா பவிட்டன் அண்ணா தான். அப்போ அவரே மேலே யாழ்ப்பாணத்துக்கு எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும். ஓகே.
அப்போ மற்றது வந்து டான்சர்ஸ் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு செட்டாக வந்து இப்போ ஃபார்ம் ஆகியிருக்காங்க. இப்போ யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்து நிறைய டேலண்ட் ஆனாக்கள் இப்போ இப்படியெல்லாம் எல்லாருமே வராங்கன்ட்டு தாங்களும் சேர்ந்து ஒன்று செய்யணும்னு சொல்லி நிறைய பேர் புதுசாக கூட வந்து பழகி டான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்.
மற்ற இந்த தனு கிருஷ்ணன்னு சொல்லி அவங்க வந்து நல்ல நல்ல ஒரு டீம் டான்ஸ் வந்து டான்சர்ஸ் ட்ரீம் கிளப்னு சொல்லி ஒரு டான்ஸ் ஸ்டூடியோ ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சு நிறைய பேரை செட் பண்ணி ஒன்றை வளர்த்து கொண்டு வரோம், கலையை வளர்த்து கொண்டு வராங்க.
ஓகே. ம் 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 ம்.
அதே மாதிரி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற என்னுடைய நண்பர்களும் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நிறைய சப்போர்ட் பண்ணி ஒன்றை செஞ்சுருக்கிறோம்.
ம்.
மக்கள்லாம் இனி பார்த்துட்டு அது என்ன மாதிரின்னு சொல்லணும்.
அது எந்தெந்த இடங்களில் ஷூட் பண்ணீங்கன்னு சொன்னால், எனக்கு அது விஷுவலாக வந்து பார்க்கும்போது என்ன சொல்ல, ஒரு விஷுவல் ட்ரீட் மாதிரி வந்து இருந்துச்சு அந்த பாட்டு. ஸோ எந்தெந்த இடங்களில் வந்து ஷூட் பண்ணீங்க, அதுண்ட எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் யார் பண்ணினது, அதை பற்றி சொல்லுங்கள்.
யாழ்ப்பாணத்துலேருந்தா யாழ்ப்பாணத்தை அந்த மெயினாக ஷூட் பண்ணினாங்க.
ம்.
குருநகர் சொல்லி இடம் ஒன்று இருக்குது.
ஆமாம்.
அது வந்து குட்டி சென்னை மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வீடு, எல்லாமே அன்பான மக்கள்.
ஓகே ஓகே ஓகே
அங்கே போனாலே தம்பி நீங்கள் வாங்க செய்யுங்கன்னு சொல்லி அவ்வளோ ஒரு அன்பை தந்த ஆதரவு வந்து இதனாங்கள். அதை அண்மிச்ச பகுதியில் தான் 2-3 இடத்த எடுத்துனாங்க.
ஓகே.
மற்றது வந்து ஒரு JK fitness என்று சொல்லி ஒரு ஜிம்மில் வந்து எடுத்துனாங்க.
ம் ம்.
மற்றது வந்து ஒரு ஃபுட் சிட்டி உண்டு, மெட்ரோ சிட்டின்னு சொல்லி ஒரு ஃபுட் சிட்டியில். அப்போ அவங்க போய் கேட்டோடனேயே தம்பி எங்கட பொடியன் எங்கட பிள்ளையர் வளரணும்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி இந்த 3 லொக்கேஷன்லாம் தான் அதை எடுத்துனாங்க அந்த பாட்டு.
ஓகே ஓகே.
மற்ற எடிட்டர் வந்து சசிகரன் யோன்னு சொல்லி அவர் ஈழத்து திரைப்படங்கள் வந்து நிறைய அவர் செஞ்சிருக்கார்.
செய்திருக்கிறேன்.
ஆல்பம் சாங்குகள் அப்படி நிறைய செஞ்சிருக்கார். அப்போ ஒரு திறமையான ஒரு எடிட்டர்.
ம்
அப்போ அவர்கிட்ட டேலண்ட் நாங்கள் வெளியால் கொண்டு வரணும். அவர் நல்லாவே ஏற்கனவே பண்ணுவார், பட் அவர் இந்த பாட்டுக்காக நிறைய உழைச்சி ஒன்றை செஞ்சிருக்கிறார்.
ம். ம்.
அப்போ அவர் தான் செஞ்சிருக்கார் சசிகரன் யோன்னு.
ஓகே. பொதுவாக இந்த மாதிரியான ஆல்பம் சாங்ஸ் வந்து எடுக்கும்போது நிறைய பேருக்கு வந்து இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், பொருளாதாரம், மணி சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அது வந்து நிறைய பேருக்கு, ஏன்னா நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்
எனவே நீங்கள் இந்த ப்ரொஜெக்ட் வந்து செய்கிறதுக்கு அல்லது இந்த ஆல்பம் சாங்ஸ் வந்து செய்கிறதுக்கு பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்குள்ளே இருந்த சவால் என்ன, அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க?
இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணினது வந்து டேக் மீ கஃபே என்று சொல்லி அந்த அவை தான் ப்ரொடியூஸ் பண்ணுவேன். இந்த ஏபிசிடி பாட்டு தான், ஏபிசிடி பாட்டு ப்ரொடியூஸ் பண்ணாங்க தான் இதுவும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவேன்.
ஓகே.
அப்போ ஏபிசிடி பாட்டு என்னில் இருக்கிற நம்பிக்கையில் ப்ரொடியூஸ் பண்ணுவேன்.
ம்
இப்படி ஒரு ரீச் ஆகினோன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணினாக்களை நானும் விடக்கூடாது. அப்போ அவையும் சேர்ந்து என்னோடு சேர்ந்து அவை தான் ப்ரொடியூஸ் பண்ணபடியாக அவையே எல்லாத்தையுமே பார்த்து கொண்டுச்சுனோம்.
ம்.
அதால் பெருசாக இல்லை. மற்றபடி பொருளாதார ரீதியாக அவ்வளவுத்துக்கு இதாண்டே இல்லை. பட் ஆனால் இனி இனி அடுத்த அடுத்த ப்ராஜெக்ட் எல்லாம் தெரியும் என்ன மாதிரி என்று.
இல்லை, அதுதான் அதை மைண்டில் வச்சுக்கொண்டு தான் நான் இந்த கேள்வியை வந்து கேட்டேன். ஏன்னு சொன்னால் இப்போ இந்த பாட்டு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் யோசிப்பீங்க இதை விட இன்னும் பெட்டராக பண்ணணும், இன்னும் நிறைய விஷயங்களை புதுசாக வந்து கொண்டு வரணும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த இப்போ ஒரு ஆல்பம் சாங்ஸை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண போறீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரொடியூசர் எப்படியாவது ஒரு காசை வந்து இதுக்குள்ள வந்து போடுவோம். ஸோ அப்போ அதுக்கு ஒரு தேவை வந்து இருக்கிற டைமில் நிறைய பேருக்கு அந்த ஒரு பிரச்சனை இருப்பா, டேலண்ட் இருந்தாலும் கூட அந்த ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களால அந்த ப்ரொஜெக்டை சரியாக வந்து செய்ய முடியாது.
ஓ செய்யல.
இது நிறைய பேருக்கு ஸ்ரீலங்காக்குள்ளே வந்து இருக்கிறவங்களும் நிறைய பேர் ஒரு என்ன சொல்கிற எதிர்கொள்கிற ஒரு விஷயமா இருக்குது.
உண்மை.
ஸோ அதனால உங்களுக்கும் எதிர்காலத்தில் அந்த மாதிரியான இப்போ அதில் ஒரு சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு வேறு ஏதாவது பிளான் வச்சிருக்கிறீங்களா?
ப்ரொடியூசண்டுங்களுக்கு செய்கிற அளவுக்கு வந்து ரிலேட்டிவோ இதோ அவ்வளோத்துக்கு இல்லை.
ஓகே
மற்றபடி நானும் என் பேஷனுக்கு இறங்கிட்டேன், வேலையும் விட்டுட்டேன்.
ஓகே.
இதால் இனி இனி என்ற திறமையை பார்த்து தான் இனி யாராவது வந்து செய்கிறேன்டா ப்ரொடியூஸ் பண்ணி அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகளை நான் இனி அப்படி தான் பார்க்கணும்.
பார்க்கணும்,
ஏண்டா சொந்தமாக காசை போட்டு செய்கிற அளவுக்கு அவ்வளோத்துக்கு வசதி இல்லை.
வசதி இல்லை.
மற்றது வந்து வேறு என்ன, இந்த ப்ராஜெக்ட் இப்போ நான் பட்டாசு பாலு பார்த்து செஞ்சுருக்கிறேன்.
ஓகே.
அதை பார்த்துட்டு உண்மையாகவே டேலண்ட் இருக்குது இந்த படியன் செய்கிறான்னு சொல்லி என்னில் நம்பிக்கை இருந்து வந்து போடுற வரைக்கும் நான் உண்மையாக உண்டு நான் கரெக்டாக வந்து செஞ்சு கொடுப்பேன்.
ம். ஓகே. இப்போ என்ன காரணத்துக்காக வேலையை விட்டீங்க?
நான் வந்து ரெண்டுலேயும் கால் வச்ச ஒன்றுமே பண்ணிடலாம் இருக்கு உண்மையாகவே.
ஓகே
இப்படி ஒரு ரீச் வந்த பிறகு நான் பாட்டை சரியாக செய்யணும்னு யோசிக்கும் போது இந்தியாவில் வேலை பிரச்சனை ஒன்று இருக்கும்.
ஓகே.
அப்போ அங்கே லீவு கிடைக்காது.
ம் ம்.
அப்போ அங்கே இதுன்ற நேரம் இங்காலி பக்கம் பிழைக்குது. அப்போ ஏதாவது ஒன்றில் நாங்கள் ஒன்றை இதை ஸ்டெடியாக காலை வைப்பு மண்டி போட்டு நான் இந்த கலைத்துறையே நான் நம்பி காலை வச்சுட்டேன்.
ஓகே. இப்போ நீங்கள் இப்போ திடீரெண்டு வேலையை வந்து விடும்போது வீட்டில் யாரும் எதுவும் உங்களோட அம்மா அப்பா யாரும் எதுவுமே சொல்லலை?
ஒன்றுமே இல்லாமல் வேலையை விட்டால் அப்படியும் பிரச்சனை வரும் தான் வீட்டை.
ஓகே.
இப்போ நான் ஒன்று செஞ்சு என்ன நான் நியூஸ் எல்லாம் போட்டு இப்படி பார்த்தோன்னா அவைக்கும் ஒரு நம்பிக்கை வந்துட்டு என்னில் என் மகன் கட்டாயம் ஒரு நிலைமைக்கு வருவான்னு நம்பினபடியாக அவ தான் எல்லாத்தையுமே பார்த்து கொள்ளினான்.
நம்பிக்கை. ஓகே. ம் ம் ம்.
அது என்ன கஷ்டமாக தான் இருக்குது இந்த நிலைமை.
ஓகே.
வயசும் போய்கொண்டிருக்குது. நான் இந்த கலைக்காகவும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். வீட்டு அம்மா அப்பாவுக்கு நான் ஏதோ ஒரு பிள்ளையண்ட அம்மா அப்பாவுக்கு ஏதோ செய்யணும்னு ஒரு ஆசை இருக்குன்னு தானே.
ம் ம்
இப்போ அதுவும் கவலையாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த கலையை நான் கட்டாயம் சாதிப்பேன், ஜெயிப்பேன்னு நம்பிக்கை இருக்கிறபடியாக நான் வீட்டை ஒரு பெர்மிஷன் கேட்டு செய்து கொண்டிருக்கிறேன்.
ம். ஓகே. அப்போ இன்னும் இப்போ என்ன சொல்கிறது, மக்கள் மத்தியில் வந்து உங்களை நிரூபிக்கிறதுன்றதையும் தாண்டி இப்போ வீட்லேயும் உங்களை வந்து நிரூபிக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் வேலையை விட்டு இந்த ஒரு பேஷனுக்காக வந்து வெளியில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணும்போது இன்னும் அதிகமாக உங்களை வந்து நிரூபிக்க வேண்டிய தேவை வந்து வெளியில் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறவங்களை தாண்டி வீட்டுக்குள்ளே அந்த ஒரு பிரச்சனை இருக்கு மேடம். நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எதிர்கொள்வாங்க. இப்போது ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பட்டாசு பாலு அந்த ஆல்பம் சாங்ஸ் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு டீமை வந்து ஒன்றாக வந்து இணைச்சு ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறது அப்படின்னு சொன்னால் உண்மையில ரொம்ப எஃபர்ட் வந்து போடணும், ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஓ சரியா எஃபர்ட் பண்ணணும்.
அந்த டீம், அதாவது டான்ஸ் குரூப்பாக இருக்கலாம், அல்லது லொக்கேஷன் வந்து பார்க்குறதா இருக்கலாம், ப்ரொடியூசராக இருக்கலாம், இந்த மாதிரி அந்த ஒரு டீமை வந்து இணைக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டீங்க?
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மைண்டில் நிற்பினோம். உண்மையாக சொல்ல போனாவே ஒரு டான்ஸாக இருந்தாலும் ஒரு டீம் நாங்கள் செய்கிற மண்ணாண்டு வெறும் மெட்டாக்களை சேர்த்து நாங்கள் ஒன்று செய்யக்குள்ளே வந்து அதுக்குள்ளேயே மாறி மாறி ஏன் இவருக்கு பின்னால் நிற்கிறீங்கள், ஏன் இவருக்கு கொண்டு நாங்கள் செஞ்சு கொடுக்கணும் என்று சொல்லி ஒவ்வொரு ஒருத்தலாக உடஞ்சி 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 பிரிய வலிக்கிட்டாங்க.
ஆமாம். ம் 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 ம். ஓகே.
அப்போ திரும்ப புதுசு புதுசாக என் ஃப்ரெண்ட்ஸை என்னோட இருக்க சகோதரங்களை கூட்டிக் கொண்டே ஆடணும் செய்யணும்னு சொல்லி அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஒன்று செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏண்டா கூடவும் ஒருத்தன் நிற்பான், குத்தி விடுறதுக்கு மாக்கள் இருப்பினோம்.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ அது ஒன்றுமே செய்யலாது.
செய்ய இயலாது.
அப்போ இங்கே நாங்கள் தான் முடிஞ்ச அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒன்றை செயல்படுத்தணும்.
ம் ம் ம்
நாங்கள் தான் கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ம்
எப்போவுமே கஷ்டப்பட்டால் தான் ஒரு பலனை அடைய முடியும்.
ம் ம்.
அதால் என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்டு தான் ஒன்று செய்ய வேண்டியதாக இருக்குது.
இப்போ ஆரம்பத்தில் எத்தனை பேர் இப்போ இந்த ஆல்பம் சாங்ஸுக்காக வந்து நீங்கள் கூப்பிட்டு வந்து ஓ ஓகே இதோட நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இல்லை எங்களால் வந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நழுவி போனதுங்க ஐயா?
நிறைய பேர் இருக்கணும்.
ம்.
ஆனால் நான் அவையே சொல்லி அவையே ஒரு கட்டத்தில் உணர்வினோம், கஷ்டப்படுறவனுக்கு நாங்கள் உதவி செய்யணும், இல்லாட்டிக்கு ஒரு டேலண்ட் இருக்கவன் நாங்கள் நிற்கணும், கூட நிற்கணும்.
ஓகே. ம் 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 ம்.
இப்போ ஒன்று செய்யாட்டி கூட பரவாயில்லை, ஆனால் நான் இருக்கணும்னா நீங்கள் செய்யுங்க என்ற ஒரு வார்த்தை அதுவே வந்து ஒருத்தனை உயர்த்தும் கட்டாயம்.
ஓகே ஓகே ஓகே.
அது எதிர்காலத்தில் அவைக்கு அப்படியான ஒரு சம்பவம் நடக்கையோ இல்லாட்டி ஏதாவது ஒன்று அவை புரிஞ்சு கொண்டு அவ மற்றாக்களும் சப்போர்ட் பண்ணினா அவையும் வளர்வினம் என்று சொல்லி நான் சொல்லிக்கொள்கிறேன்.
ம். ஓகே. இப்போ ஒரு நடிகராக ஒரு பாடகராக வந்து நீங்கள் இருக்கிற டைமில் இப்போ உங்களோட பாட்டு ரிலீஸ் ஆகிருக்கு பட்டாசு பாலு. இப்போ இதில் உங்களுக்கு ஒரு வாவ் இது நல்லா பண்ணியிருக்கிறேனே, இதில் கொஞ்சம் நல்லா இன்னும் நான் நல்லா அழகாக இருக்கிறேன் அல்லது நல்ல விஷயம் வந்து இதில் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னது அந்த பாட்டில்?
நான் டான்ஸ் நல்லாவே ஆடுவேன். ஆனால் நீங்கள் என்ன முதலாவது ஆல்பம் ABCDM பார்த்து இதையும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எனக்குள்ளே இருக்க நர்வஸ் வந்து இல்லாமல் போயிருக்குது.
ஓகே ஓகே.
ஃபஸ்ட்டாக பண்ணி எல்லாருக்குமே ஒரு கூச்சம் ஒன்று இருக்கும், ஒரு கேர்ள் ஆர்டிஸ்ட் கூட பண்ணிக்கையோ இல்லை எதுவோ ஒரு கூச்சம் ஒன்று இருக்கும்.
ம் ம் ம். ஓகே ஓகே
ஆனால் இதில் நான் வந்து மக்களுக்காக ஒன்று செஞ்சிருவேன். நான் என்ன எனக்கு சப்போர்ட் பண்ண மக்களுக்காக நான் ஒன்று செய்யணுமென்று இதண்டேக்கல என் கூச்சமும் போய் நான் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கேன் இந்த விஷயத்தில் என்று சொல்லி கொள்கிறேன்.
ஓகே ஓகே. அப்போ இது இந்த மாதிரியான விஷயம் அடுத்தடுத்து உங்களோட ப்ராஜெக்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறீங்க என்ன?
கட்டாயம்.
ரைட். இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆரம்ப பாடல் நீங்கள் டிக்டாக்ல வந்து ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்து சிங்கள மொழி நண்பர்கள் வந்து அதை வந்து அதிகமாக வந்து கொண்டாடினாங்க. உங்ககிட்ட யாராச்சும் வந்து பேசியிருக்கிறாங்களா? அதை பற்றி வந்து கதைச்சிருக்கிறாங்களா? என்ன சொல்லியிருக்கிறாங்க?
நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி நல்ல மாதிரி வாழ்த்து சொல்லியிருக்கணும்.
ம்.
எங்களுக்கு வந்து லாங்குவேஜ் விளங்கையில், ஆனால் இது வந்து வைபாக இருக்குது, இது வந்து ஒரிஜினலாக இதுன்றதை விட உங்களோட நீங்கள் முன்னுக்கு வந்த அந்த போர்ஷன் வந்து எங்களுக்கு உங்களோட மொழி விளங்காட்டிக்கும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, அதை கேட்க ஒரு ஆனந்தம் உண்டு வருது என்று சொல்லி அதை நிறைய பேர் வந்து அவங்க பாடி போட்டதை கூட நான் பார்த்து கொள்கிறேன்.
ஓகே. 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 ஆஹா.
சிங்கள மொழி நண்பர்கள் வந்து அதை தமிழால் பாடி போட்டதை வந்து நான் உண்மையாகவே பெருமைப்படுறேன்.
ஓகே.
ஒரு ஒரு சாதாரண ஒரு சின்ன பாட்டு அவ்வளோ தூரம் பாடி ப்ராக்டிஸ் பண்ணி பாடி இவ்வளோ தூரம் பெறது வந்து உண்மையாக அவர் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமாக இருக்கும் தானே.
ம். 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 ம்.
நிறைய பேர் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணி நிறைய ஆதரவு, என்னென்னு சொல்கிறது, தனியாக இத்தனை பேர் இத்தனை பேர்னு சொல்லல, அது ஒட்டுமொத்தமாக நிறைய ஆதரவு வந்திருக்காங்க.
ம். ஓகே. இப்போ ஒரு பாட்டு வந்து செய்து முடிச்சாட்டு இப்போ நல்ல ப்ரொஃபஷனலாக உங்களுடைய பட்டாசு பால் வந்து ரிலீஸ் ஆகி அதை வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. இப்போ அடுத்தடுத்த கட்டமாக வந்து என்னென்ன பிளான் இருக்குது, என்னென்ன ஆல்பம் சாங்ஸ் வந்து செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க?
அடுத்தா வந்து ஒரு ரேப் சாங் ஒன்று ஒர்க் போய் கொண்டிருக்கு. அது வந்து மிருன் பிரதாப்னு சொல்லி கொழும்புல இருக்கிற ஒரு அண்ணாவை தான் வந்து மியூசிக் பண்ணுறார்.
ஓகே. ம்.
அவரோட இணைஞ்சு தான் இப்போ ஒன்று செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
ம்.
அடுத்தடுத்ததுகள் வந்து பார்ப்போம், இனி இதுதான் யோசிக்கணும் என்னென்ன அடுத்த கட்டம் வந்து.
ஓகே. அப்போ அதுக்குரிய டீமை வந்து இப்போவே வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க.
ஓ, ஃபோன் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
பொதுவாக வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஒரு கலைஞர் புதுசாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அதை பாராட்டுறவங்க நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அதை பற்றி விமர்சிக்கிறவங்களும் வந்து நிறைய பேர் இருப்பாங்க.
நிச்சயமா.
அது சமூகத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு வியாதி அப்படின்னு சொல்லலாம். சரியா? இப்படி இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை வந்து பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அல்லது டிக்டாக்ல வந்து நல்ல ஃபேம் வந்து கிடைச்சதுக்கு அப்புறமா அடுத்த கட்டமாக வேறு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஒரு சில பேர் உங்கள் கூட வந்து நிற்பாங்க, பாராட்டுவாங்க, உங்களை வந்து புஷ் பண்ணுவாங்க. ஓகே, இதெல்லாம் நீங்கள் பண்ணு, நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு கட்டத்தில் பின்னுக்கு நின்று விமர்சிக்கிறவங்க வந்து வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த விமர்சனங்களை தாண்டி தான் நம்ம வந்து போகணும், அதுக்கு வேற வழியே இல்லை.
கட்டாயம் கட்டாயம். ம்.
அப்படிப்பட்டவங்க பேசுவாங்க, அதை தாண்டி தான் நம்ம போயே ஆகணும். ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் வந்து உங்களுக்குள்ள வந்த அல்லது நீங்கள் பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு கிடைச்ச விமர்சனம் அப்படின்னு சொன்னா என்ன?
விமர்சனம் பண்ணி நிறைய வந்திருக்கு.
ம்.
நான் அதை வந்து ஞாபகத்தில் வச்சிருக்கிற அளவுக்கு வந்து நான் அதை திங்க் பண்ணுறதே இல்லை.
ஓகே.
இப்போ இப்படி ஒன்று சொல்லிட்டான்னு சொல்லி அதை யோசிச்சு கொண்டு வந்து நாங்கள் ஓவர் திங்க் பண்ணி நாங்கள் எங்களோட மென்டல் ஹெல்த்தை வந்து நாங்கள் வேஸ்ட் பண்ணுறதுக்கு அடுத்ததாக என்ன செய்யலாம், நான் என்ன இம்ப்ரூவ் பண்ணி காட்டுவேன், நான் அடுத்ததாக என்ன செய்யலாம் ஏன்னு சொன்னால் விமர்சனம் எல்லாருக்குமே வரும்.
ம். ஓகே. ம்.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கட்டாயம் வந்தே தான் தீரும். அது யாராக இருந்தாலுமே கட்டாயம் வந்தே தீரும்.
ம். ம். ம்.
ஏன்டா எல்லாருக்குமே எங்களை பிடிச்சிட்டா வந்து தளபதி சொல்கிற மாதிரி லைஃப் வேஸ்ட்டாக போர் அடிச்சிருமன்ற மாதிரி
போர் அடிச்சுட்டு. ஆமாம் ஆமாம். ஆ.
எங்களுக்கு பிடிக்காட்டி பரவாயில்லை, அவங்களையும் பிடிக்க வைக்கணும்.
ம். ஓகே.
இல்லை அந்த படியன் உண்மையாகவே நல்லா பண்ணியிருக்கிறான் செய்கிறான் என்று சொல்ல வைக்கணுமென்றதான் என்ற உண்மையாக விருப்பம்.
ஓகே.
அப்போ விமர்சனங்களை வந்து நாங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறபடியாக ஏற்றுக்கொள்ள பழகித்தான் ஆகணும், வேறு எந்த ஒரு வழியுமே இல்லை.
ஓகே. ம். ம். ஓகே.
அதால் நான் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் சரி, இப்படி ஒருத்தன் சொல்லிட்டான்னு சொல்லி யோசிச்சு கொண்டு அதை ஃபீல் பண்ணி கொண்டு இருக்க அளவு இல்லை. அதால் எனக்கு ஒன்றும் ஞாபகமும் இல்லை என்ன பண்ண.
ஞாபகமே இல்ல.
பட் ஆனால் கொமெண்ட்ஸ் வரும், அது ஒன்றுமே செய்யலை.
ஓகே.
அது நல்ல விதமாக வரும், கூடாத விதமாக வரும்.
ம்.
இதையும் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு பழகி வாழ பழகணும், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ ஒரு இலங்கையில உங்கள ஒரு ஸ்டாரா வந்து நீங்க ஒரு உங்கள நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு என்ன மாரியான எஃபோர்ட்ட இப்ப நீங்க எடுக்க ஆரம்பிக்கிறீங்க?
ஒரு கலையண்டு வரைக்குள்ள வந்து தனியாக பாட்டு பாட மட்டும் தெரிஞ்சால் வந்து இந்த காலத்தில் மக்கள் மனசில் வந்து நின்று பிடிக்கிறது கொஞ்சம் கடினம் தான் எனக்கு தெரிஞ்ச அளவு.
கஷ்டம். ஆமா. ம்.
தனியாக பாட்டுண்டாகவன் அது மட்டும்தான் தெரியுமன்ற மாதிரி முடிச்சு விட்டுருவினோம்.
ம்.
அப்போ நான் எங்களால் என்னென்ன ஏழுமோ அதை வந்து கட்டாயம் ட்ரை பண்ணணும்.
ம். ம்.
அது வருதோ வராதோ அடுத்த பிரச்சனை, கட்டாயம் ட்ரை பண்ணணும்.
ம்.
இப்போ எனக்கு பாட்டு பாட மட்டும் தெரியாது, என்னால் ரெப் பண்ண இயலும், நான் வந்து என்னால் நடிக்க இயலும், என்னால் வந்து டான்ஸ் ஆட இயலும்.
ம். ஓகே. ம். ஓகே.
அப்போ இப்படி நான் ஒவ்வொன்றையும் நான் இப்போ கற்று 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 கொண்டு வரைக்குள்ள நான் கட்டாயம் ஏதாவது ஒரு வழியாலேயாவது மக்கள் மனசில் நிற்பேன்.
ம்.
அந்த படியே நல்லா டான்ஸ் ஆடுவான், அந்த படி நல்லா பாட்டு பாடுவான் ரெண்டு அதை யோசிக்கிற அளவாவது நான் என்னால் வச்சிருக்க இயலும்.
ஓகே. ம். ம். ஓகே. இந்த ரெப் பண்ற ஒரு விஷயம் எப்படி ஆர்வம் உங்களுக்குள்ள வந்துச்சு? அது எப்படி அதுல எப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு உங்களுக்கு?
ரேப் வந்து யோகிபி, நாங்கள் சின்ன இதுலேயே வந்து இப்போ கேட்டிருப்போம் யோகிபி என்று சொல்லி மலேசியாவில் இருக்கார்.
ஆமா, ஆமா. ஆமா.
அவர் பயங்கர அவர் இதே வந்து பூஸ்டாக இருக்கும் நான் கேட்டேன்.
ஆமா. ம். ம். ம்.
அதே மாதிரி எங்களோட ரத்தி ஆதித்தன் அண்ணா இருக்கிறார்.
ஓகே.
அவர் பயங்கரமாக நல்லா எழுதுவார். எனக்கு அவர் பயங்கர விருப்பம் அவரில்.
ஓகே. ம்.
ரத்தி ஆதித்தன் அண்ணான்னா இந்த ஒரு ஒன் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் மாதிரி தான்.
ஓகே.
அதே மாதிரி தான் எனக்கு திலக்கன்னு சொல்லி நான் சொல்கிற போயும் அவர் இன்னும் வெளியால் தெரியாது, ஆனால் அவருக்கு பயங்கர டேலண்ட் இருக்குது, நல்லா ரேப் பண்ணுவேன் நல்லா.
ம். ஓகே. ஓகே.
அப்போ அவையெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு விருப்பம் வந்தது, சரி நாங்களும் ஒன்று எழுதுவோம், ஒன்று எழுதி படிச்சு பாருங்க. ஆரம்பத்தில் அப்படி இப்படி இருந்தது.
ஓகே.
இப்போ மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி ஓரளவு ஓரளவு நாங்கள் வந்துட்டோம் என்ற மாதிரி இருக்குது.
ஓகே. அப்போ அதுல தான் கூடுதலா வந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா?
ரேப்பிலே அண்ட் இல்லை, எனக்கு எல்லாத்துலேயும் எல்லாமே இதென்ன இந்த கலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எனக்கு எது எது சரியாக வருதோ அது எல்லாத்தையும் நான் சரியாக பழகி கொண்டு போகணுமென்று எனக்கு ஒரு விருப்பம்.
ம். ம்.
எல்லாத்தையும் கற்று வச்சிருக்கணுமென்று விருப்பம்.
ஓகே.
இதில் மட்டும்தான் நான் இப்போ நிற்கணுமெண்டு இல்லை.
ஓகே.
என் உண்மையான ஆசை வந்து நான் ஒரு ஆக்டர் ஆகணுமென்று தான் உண்மையாக என் விருப்பம்.
ம்.
நான் அதை அதை அது மட்டுமண்டு இல்லாமல் நான் மற்ற எல்லாத்தையும் பழகி வச்சிருக்கணும், தெரிஞ்சு வச்சிருக்கணுமென்றது மட்டும்தான். மற்றபடி இந்த ஃபீல்டில் மட்டும்தான் போகணுமென்று எனக்கு எந்த ஒரு ஆர்வமும் இல்லை.
ஆர்வம் இல்ல. அப்போ கூடிய சீக்கிரமா வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டர வந்து ஸ்ரீலங்கால நாங்க பார்க்கலாம்.
கட்டாயம்.
கரெக்ட்டா? ஓகே. அப்ப அதுக்கு நாங்க முன்கூட்டியே வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள வந்து பகிர்ந்து கொள்றோம். எனவே உங்களுடைய இந்த கலை பயணத்துல வந்து நிறைய விஷயங்கள், நிறைய வாய்ப்புகள், நிறைய புது புது விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்க பண்ணணும். இந்த சோசியல் மீடியால வந்து இருக்கிறவங்கள வந்து நீங்க என்டர்டெயின்மென்ட் பண்ணணும். என்ன சொன்னா உங்கள வந்து அடையாளப்படுத்தினதே அந்த சோசியல் மீடியா.
ஓ, சோசியல் மீடியா.
எனவே சோசியல் மீடியால வந்து இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு கலைஞராக உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இருக்கும், சமூகம் சார்ந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இருக்கும். எனவே அதையும் வந்து கூடவே எடுத்து நீங்கள் வந்து பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய டீம் சார்பாக, ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். கடைசியாக என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
கடைசியாக எனக்கு நீங்கள் அழகாக இன்டர்வியூ பண்ணீங்கன்னா ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ஓகே
தேவையான கேள்வி என்ன மாதிரி நீங்கள் ஒரு பிரியோசனமான ஒரு இன்டர்வியூவாக இருக்குமென்னு நான் இதை நம்புகிறேன்.
ஓகே.
உங்களுக்கு முதலாவது நன்றி. மற்றது வந்து என்னுடைய மக்களுக்கு நன்றி. அதுதான் நான் சொல்லல.
ம்
சாதாரணமாக இருந்து பாட்டு பாடியோ டான்ஸ் ஆடிக்கொண்டு இது வரைக்கும் என்ன தெரியாது வெளியால்.
ம் ம்.
அப்போ இந்த ஒரு பாட்டு மூலமாக வந்து என்ன எல்லாருக்குமே தெரிய வச்ச மக்களுக்கு நன்றி.
ஓகே, அந்த மக்கள் கொடுத்த வரவேற்பு தான் இன்றைய நாளில் நீங்கள் வந்து இங்கே இருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம்.
கட்டாயம்
எனவே ஆர்வி சோஜனுக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் இப்போது வெளியிட்டிருக்கின்ற பட்டாசு பாலு என்கின்ற இந்த ஆல்பம் சாங் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை கொடுத்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ரீச்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய டீம் சார்பாக வந்து வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கிறோம். எதிர்காலத்தில் நீங்கள் செய்ய போகிற உங்களோட ப்ராஜெக்ட், உங்களுடைய திட்டமிடல்கள், நீங்கள் கொடுக்கின்ற ஆல்பம் சாங்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். இவ்வளோ நேரம் எங்களோட இணைஞ்சு இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
ஸோ இன்றைய நாளில் RV SHOJAN கூட ஒரு சிறப்பான கலந்துரையாடலை நாங்கள் அப்படியே நடத்தி முடிச்சிட்டோம். டிக்டாக் மூலமாக தன்னுடைய ஒரு திறமையை வந்து வெளிக்காட்டி அதன் மூலமாக இப்பொழுது ஆல்பம் சாங்ஸ் மூலமாக இன்னும் தன்னுடைய திறமையை வந்து வெளிக்காட்டுறதுக்கு ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு இலங்கை கலைஞனோடு அவருடைய வாழ்க்கை பயணம் அல்லது அவர் என்னென்ன விஷயங்களை புதுசாக வந்து செய்ய போறார் அப்படியான விஷயங்களை நாங்கள் இன்றைய நாளில் வந்து அவர் கூட வந்து பேசி தெரிந்திருந்தோம். எனவே இன்னும் ஒரு நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.